வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜூலை ஏழாம் தேதி தன்னுடைய சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்குறாரு. என்ன தலைப்பு? தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற தலைப்பில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஜூலை ஏழு தொடங்குது மேட்டுப்பாளையத்தில். இப்போ இதில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் அந்த தொடக்க விழாவில் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணத்துக்கு விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. விசிகா திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. எடப்பாடி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுற்றுப்பயணம் போறாரு. அதாவது திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அப்படி இருக்கும்போது திருமாவளவன் அதற்கு எதுக்காக வாழ்த்து தெரிவிச்சாரு? அப்ப திரைமறைவில் இன்னும் அதிமுகவுக்கும் விசிகாவுக்கெல்லாம் டீலிங் போய்க்கு இருக்கா, பேச்சுவார்த்தை நடந்துக்கு இருக்கா, தாவேக்காவோடலாம் பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அரசியல் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புறாங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா விசிகாவுடைய நிலைப்பாடு இப்போதைக்கு கட் அண்ட் ரைட்டாக எந்த ஒரு முடிவும் எடுத்துட வேண்டாம், இன்னும் எலெக்ஷனுக்கு எட்டு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே எப்போ வேணாலும் புதுசாக கூட்டணி உருவாகலாம், இல்லை இருக்கக்கூடிய கூட்டணி வந்து உடையலாம் புட்டுக்கலாம், அதனால இப்போவே கட் அண்ட் ரைட்டாக எதுவும் பேசாமல் மேலோட்டமாக எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி திமுக கூட்டணியிலும் இருக்கிற மாதிரி அதிமுக கூட்டணி நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தாத மாதிரி நம்ம நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருமாவளவன் அவர்கள் ஆலோசனையில் இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. பாஜக தொண்டர்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் டெல்லி மேலிடத்துக்கிட்டே எச்சரிக்கிறாங்க. அதிமுக கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க, திரைமறைவில் அவங்க இன்னும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க தாவேக்காவோடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. தாவேக்காவோட டீலிங் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா விசிகா ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடுவாங்க, பாஜகவை அவங்க அடுத்த செகண்டே கலட்டி விட தயங்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது அப்படின்னு சில பாஜக தொண்டர்கள் அறிவுரை வழங்குறாங்க. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, என்டிஏ கூட்டணி ஒரு பெரிய தாக்கத்தை தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ஏற்படுத்தணும் அப்படின்னா அண்ணாமலை ஃபீல்டுக்கு வரணும். தேர்தலில் அண்ணாமலை தலைமையில் ஒரு பெரிய கேம்பெயின் இதெல்லாம் நடந்தாதான் என்டிஏ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. என்டிஏவுக்கு நல்ல ஓட் ஷேர் கிடைக்கணும் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா மட்டும் பத்தாது, பாஜகவோட ஃபேஸாக இருக்கக்கூடிய அண்ணாமலை களத்துக்கு வந்து என்டிஏவுக்கு ஆதரவாக கேம்பெயின் பண்ண வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிபுணர்களுடைய கருத்து. முக்கியமாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெல்லி மேலிடமும் அந்த ஒரு முடிவில் தான் இருப்பதாக தோணுது. ஏன்னா அமித்ஷா சொல்லியிருந்தார்ல, நேஷனல் லெவலில் அண்ணாமலைக்கு பொறுப்பு வரது உறுதி, ஆனால் அவருடைய முக்கியமான ரோலு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா கீ ரோலை வந்து ப்ளே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா தெரிவிச்சிருக்காரு. அப்போ டெஃபினட்டாக அண்ணாமலை தலைமையில் பிரச்சாரங்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அண்ணாமலை கேம்பெயின் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எலெக்ஷனில் போட்டியிட சான்ஸ் இருக்கா அண்ணாமலை அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலைக்கு ரெண்டு திராவிட கட்சிகளையும் பிடிக்காது, திமுகவையும் பிடிக்காது, அதிமுகவையும் பிடிக்காது. இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் நம்ம தலைமையில் ஒரு மூணாவதாக ஒரு அணி அமைக்கலாம் அப்படிங்கிறத அண்ணாமலையுடைய நிலைப்பாடு. நம்மளை தலைமையாக கொண்டு யார் இந்த கூட்டணிக்கு வந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய கருத்து. அப்படி இருக்கும்போது இப்போ அதிமுக அங்கம் வகிக்க வகிக்கக்கூடிய இன்னைக்கு தமிழகத்தில் அதிமுக தான் கூட்டணிக்கு ஹெட்டு. அப்படி இருக்கும்போது அதில் ஒரு தொகுதியில் அண்ணாமலை போட்டியிட்டு போட்டியிட்டா கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். ஆனால் போட்டியிட மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனில் அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்ண சான்ஸ் இருக்கா இல்லையா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது topic, India tour of Bangladesh இருக்குல்ல, மூன்று ஓடிஐ மூன்று டி டுவெண்ட்டி, அதில் இந்தியா பங்களாதேஷுக்கு போய் விளையாடுறதா இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த டோர்னமெண்ட் இந்த டூர் வந்து கால்ட் ஆஃப் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். கேன்சல் ஆயிருக்கு. ஏன்னா ஷேக் ஹசீனா அவர்கள் பங்களாதேஷுடைய ஹெட்டாக இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடை பங்களாதேஷ் எடுக்கலை. அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஹிந்துக்களுக்கு எதிரான தாக்குதலும் அவ்வளவா இல்லை. ஆனால் முகமது யூனஸ் வந்து அங்கே ஹெட்டாக வந்ததுக்கப்புறம் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடை பங்களாதேஷ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சீனாவுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு எதிராக பங்களாதேஷே செயல்பட தொடங்கியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்தியா மத்தியில் பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதன் காரணமாக தான் இப்போது அதனால தான் பங்களாதேஷிலிருந்து சட்டவிரோதமாக உள்ள யாரும் நுழையவே கூடாது அப்படின்னு இப்போ செக்யூரிட்டி எல்லாம் டைட் செய்யப்பட்டிருக்கு. இல்லீகலாக உள்ள நுழைஞ்சவங்களையும் உடனடியாக இந்தியா விட்டு வெளியேற்ற பல்வேறு மாநிலங்களில் ஆக்ஷன் எடுக்கப்பட்டு வருது. அந்த ஆக்ஷன் தமிழகத்திலையும் ரொம்ப ஸ்பீடாக பண்ணணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய தமிழக பாஜகவினருடைய கோரிக்கையாக இருக்குது. அதனால இந்தியா டூர் ஆஃப் பங்களாதேஷ் அப்படிங்கிறது இப்போ கேன்சல் ஆயிருக்கு. இதே மாதிரி பாகிஸ்தானோட ஏசியா கப் போட்டியில் வந்து இந்தியா விளையாட இருக்கு செப்டம்பர் மாதத்தில் துபாயில், அதையும் இந்தியா வந்து கேன்சல் பண்ணணும். பாகிஸ்தான் உடனான எல்லா விஷயங்களையும் நம்ம கேன்சல் பண்ணுறது நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.